ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம். இன்று கோகுலாஷ்டமி திருநாள். எப்பவும் ஆவணி மாதம் வரக்கூடிய ஸ்ரீ ஜெயந்தி மகோத்சவம். இந்த வருஷம் ஆடி பூர்த்தியாக ஆவணி பொறந்து கண்ணனும் பிறக்கிறார். நீலமேக வர்ணனாம் கண்ணன். அவருக்கு நிறைய திருவாபரணங்கள் போட்டு புது பட்டு ரோஸ் வர்ணத்துல அழகான புது பட்டாடை உடுத்திண்டு ஒரு பெரிய மயிலிறகு துவாரகையிலேந்து வந்திருக்கு இந்த வருஷம் கண்ணனுக்கு. அந்த மயிலிறக சாத்திண்டு புது கர்ணபத்திரம் போட்டுண்டு கண்ணன் கிருஷ்ணனாக வேணுகோபாலனாக அலங்காரம். தாயார் மகாலட்சுமி அவள் ரகுமாயி தாயார் பச்சை பட்டாடை உடுத்தி நிறைய திருவாபரணங்கள் பெரிய திருமாங்கல்யம் சாத்திண்டு ராதா ராணியாக அஷ்டைஸ்வரியங்களையும் நமக்கு அனுகிரகம் பண்றார் ரகுமாயி தாயார்.